Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். உங்களோட ஃப்ரெண்டுக்கும் என்னோடய வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணால் எனக்கு கொஞ்சமே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அங்கே வந்து வெயில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப தாங்கவே முடியல வெயில். மண்டெல்லாம் வெடிச்சிரும் பாருங்க, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. மழையும் பெய்யுது. ஆனால் மழை பெஞ்சால் கொஞ்சம் குளிராக இருக்குது. அதுக்கப்புறம் நிறையா எப்படி சொல்கிறதுன்னு வெயில் ரொம்ப அடிக்க ஆரம்பிக்கிறது, ஒன்றுமே முடிய மாட்டேங்குது. அங்கே தமிழ்நாட்டில் எப்படி வெயில் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மழை பெய்தான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பாப்பாவை பற்றி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பாப்பா அழகாக இருக்காக்கா, க்யூட்டாக இருக்கா பாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் நான் கேட்டிருந்தேன், பாப்பா என்ன மாதிரி இருக்காளா, அவங்க அப்பா மாதிரி இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பாப்பா வந்து உங்களை மாதிரி தான் இருக்குது ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாம் அப்படி தான் சொல்கிறாங்க. என்னோடய அம்மா நான் ஃபோட்டோ அமுச்சு விட்டு பாப்பா நேரில் பார்த்ததில்ல, வீடியோ காலில் பார்த்துருக்காங்கல்ல. அப்போ சொன்னாங்க பாப்பா உன்ன மாதிரியே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. ஆனால் எனக்கு அப்படி தெரியல. ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லுவாங்க அப்பா மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஃபேஸ் கட்டு மாறி மாறி வரும்ல, ஒரே மாதிரி இருக்காதுல்ல. பாப்பா சின்ன வயசுல இருந்ததும் ஒரு ஒரு மாதத்துல இருந்ததும் ரெண்டு மாதத்துல இருந்து மாறி மாறி வரும்ல. அதில் ஃபேஸ் கட் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வருது. பாப்பாவுக்கு வந்து எத்தனை மாதம்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பாப்பா பிறந்து இதோட நாலு மாதம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நாலு மாதம் நடக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க கேட்டிருந்தீங்க நீங்கள் போட்டிருக்க ப்ளவுஸ் நல்லாயிருக்கு, எங்கே ஸ்டிச்சிங் பண்ணீங்க சொல்லி கேட்டிருந்தீங்க. அது வந்து ஸ்டிச்சிங் பண்ணதால் அப்படியே கடையில் வாங்கினது. என்னோடய நாத்தனார் இருக்காங்கல்ல, அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க எனக்கு. அது அந்த மாதிரி ஒன்று நான் போட்டிருக்கல, இந்த மாதிரி டிசைனில் ஒன்று, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு டிசைன். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்கி, ரெடிமேடில் நல்லாயிருக்கும். அதில் தான் என்னோடய நாத்தனார் வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்களே, அந்த ப்ளவுஸ் தான் போட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த பஃப் வச்சது அந்த சைடில். ஆனால் அதில் வந்து பஃப் நம்ம இங்கே தான் இருக்கும், அது ரொம்ப கொஞ்சம் கீழே இறக்கி இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் இருந்தாலுமே அதுக்கப்புறம் நானுமே அந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் ஸ்டிச்சிங் பண்ணலான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் சொல்லியிருந்தீங்க பாப்பாவுக்கு அந்த கண்ணுக்கிட்ட இருக்குல்ல, அது வந்து நீங்கள் சாமிக்கிட்ட வேண்டிக்குங்க, உங்களுக்காண்டி நானும் வேண்டிக்கிறேன், சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks அக்கா. எனக்காண்டி பாப்பா கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க, நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். எனக்கு கண்ணுக்கிட்ட இருக்கா, இங் இந்த சைடில் இருக்கா, அதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அது இருக்க இருக்க பெருசாகுமா இல்லை அப்படியே இருக்குமா, அதான் ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா அவள் எனக்கு நினச்சி பார்க்குறப்ப ஹாஸ்பிட்டலில் அன்றைக்கி ஆப்ரேஷன் பண்ணுவோன்னு சொன்னப்போ எனக்கு அழுகையே வந்துருச்சு. சின்ன குழந்தை என்ன தப்பு பண்ணா அவளுக்கே அந்த மாதிரி இதாகிடுச்சுன்னு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆனால் என்னோட அம்மா என்ன சொன்னாங்கன்னா, கோவில்கிட்ட வேண்டிக்கிட்டா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் வேண்டிக்கணும் சீக்கிரமாகவே. நிறைய பேர் எதிர்பார்த்துப்பேன் நான் தமிழ்நாடு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வர முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஆனால் கண்டிப்பாக நான் தமிழ்நாட்டுக்கு வரோம், வந்து அவங்க எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பலாக்கட்டை இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது அப்புறம் முருங்கை முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாமே சேர்த்து ஒரு புளிக்குழம்பு மாதிரி தான் பண்ண போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி பண்ணுறேன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன குழம்பு பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் பலாவோட கொ பலாக்காய் கொட்டை இருக்குதுன்னு சொன்னால அதை வச்சு தான் குழம்பு பண்ண போகிறோம். அது கூடவே ரெண்டு முருங்கைக்காய் போல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது பாருங்கள் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். இது வந்து மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மசாலா முன்னாடியே தெரியும், அதான் ரெடி பண்ணக்குள்ள வீடியோ எடுக்க முடியல.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பலாக்கொட்டை அந்த தோல் எல்லாமே நான் உரித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம் கட் வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள், ரெண்டு வெங்காயம் போல். அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி போல். இப்போ தான் அங்கே மழை பெஞ்சுது. மழை பெஞ்சு இப்போ தான் விட்டுருக்கு. டைம் வந்து இப்போ நாலு மணி தான் ஆகுது. அன்றைக்கி சீக்கிரமாகவே சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். அதை காட்டி மழை வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி வாங்க இப்போ சமைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடை சட்டி வச்சுட்டோம். இது வந்து கருப்பாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. பலா கொட்டை இருக்குல்ல, அது வெவிச்சோம். அதனால் அந்த அந்த ஒரு மாதிரி ரெட் கலருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலர் வந்து அந்த இதாகிடுச்சு. இவ்வளோ இதாக இதே தான் இருக்குது. இந்த மாதிரி சவுறு வச்சுக்கிறோமா, அதனால் இங்கே கொஞ்சம் இருட்டலாக இருக்குது. சின்ன மொபைல், ஹஸ்பண்டோட கீபே கீபேட் மொபைல் வச்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் எனக்காண்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். ப்ளீஸ் எனக்காண்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வடை சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம் வாங்க. எண்ணெய் சேர்த்துட்டேன். வடை சட்டி வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சு, அதனால் எண்ணெய் சீக்கிரமாகவே காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து சேர்த்துட்டு பாருங்கள், நல்லாவே கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு, வெந்தயம், பெரும் சீரகம், சோம்புன்னு சொல்லுவாங்க, அது மூணுமே சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமே நான் சேர்த்துட்டேன் பாருங்கள். ரெண்டு வெங்காயம் போல் பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணோம். வெங்காயம் சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போ நல்லா வெங்காயத்தை கிளறி விட்டுடலாம். வெங்காயத்தை வந்து நல்லா நான் கிளறி விட்டுட்டேன். இப்போ ஓரளவு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நான் மசாலா சேர்த்துக்கலாம். அது கூட மசாலாமே நான் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம் மசாலாவை. மசாலா நல்லா கிளறி விட்டாச்சு. ஆனாலும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்டேன். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூட தக்காளியுமே சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தக்காளி சேர்த்து நல்லா ஒரு மாவு இந்த கண்டிஷன் நான் தக்காளி சேர்த்து முடிச்சுட்டு நல்லாவே வதங்கிடுச்சு தக்காளி. இது கூட வந்து நம்ம மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். எனக்காண்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வீடியோவு. இவ்வளோ தினம் இருக்கும் இருந்தாலுமே நான் கொஞ்சம் லேட்டாகி லேட்டாகல, மழை பெஞ்சு இந்த மாதிரி இருட்டாயிடுச்சு. நம்ம எல்லாமே சேர்த்துக்கலாம் மசாலா. நான் எல்லா மசாலுமே சேர்த்து முடிச்சுட்டேன். சேர்த்துட்டு அது கூட பலா கொட்டை இருக்குல்ல, அதுவுமே சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம காய்கறி உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் மூணுமே சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காய் எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ கிளறி விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு நல்லா நான் கிளறி விட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இது அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம மூடி தான் வைக்க போகிறோம். பாப்பா கொஞ்சம் டைமில் அழுதுட்டா. அதுக்கப்புறம் பாப்பாவை ஹஸ்பண்ட் எடுத்து தூக்கி கொடுத்தேன். ஒரு தூக்கிட்டு போயிருக்காரு. இந்த மாதிரி ரோட்டில் கொஞ்சம் கொஞ்சம் ரவுண்டிங் போனால் அழுக மாட்டா, தூக்கி கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி வச்சு குழம்பு கொதிக்க வச்சிடலாம். ஒரு வழியாக குழம்புலாம் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நான் சாப்பிட தான் போகிறேன். புளிக்குழம்பு புளிலாம் போட்டு கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கேன். புளி போடுறது அதுக்கு பதிலாக மாங்காய் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மாங்காய் மிக்ஸ் பண்ணக்குள்ள வீடியோ எடுக்கல. பாப்பா வந்துட்டா. அப்புறம் பாப்பா தூக்கி வச்சுட்டு இருந்தேன். அதனால தான் மாங்காய் போடக்குள்ள வீடியோ எடுக்க முடியல. அவங்க எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ நான் தான் சாப்பிட போகிறேன். சரி வாங்க சாப்பிட்லாம். பாப்பா அழுக ஆரம்பிச்சிட்டா.
நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க நான் எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஈவினிங் டைம் பண்ணேன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நான் எப்பயுமே சாப்பாடு வந்து சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடுவேன். ஏன்னா பாப்பா இருக்கல்ல, பாப்பா பார்த்துக்க ஆள் இருக்க மாட்டாங்க.
மாமனார் கொஞ்ச நேரம் வச்சு விளாண்டு கொஞ்சம் நிற்பார். அப்புறம் மாமனார் பார்த்தக்குள்ளே வாசல் பாத்திரம் அதுக்கப்புறம் வீடு வாசல் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி மொண்டு வந்துட்டு ஆடு மாடுக்கெலாம் தண்ணி கொடுத்துட்டு, ஆடு வந்து லேட்டாக தான் கட்டி போடுவோம். மாடு மட்டும் சீக்கிரமாக கட்டி போட்டுருவோம். மாடு அவுத்து விட்டா ஓடிடுமே, ஆடாத நம்ம பிடிச்சி இது பண்ணி வச்சிடலாம். மாடு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடிடும். மாமனார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார் மாடு கட்டி போடுறதுக்கு எல்லாமே. மாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மாமனார் தான் கொடுப்பார், தண்ணியெலாம் நான் தான் கொடுப்பேன். அவரும் ஹெல்ப் பண்ணுவார். நேற்று சாயங்காலம் பார்த்து மழை வர கொஞ்சம் ஆரம்பிச்சிருது. அதனால கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் இருட்டலாக இருந்திருக்கும். எனக்காண்டி கொஞ்சம் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்காண்டி கொஞ்சம் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபோன் கொஞ்சம் சீக்கிரமாகவே வாங்கிடணும். ஏன்னா வீட்டுக்காரர் இப்போ தானே வேலைக்கு போயிருக்கார், தங்கி வேலை செய்கிறாரு. அவர் வந்தால் தான் எப்படியும் நான் ஃபோன் சரி பண்ணணும், இன்னொரு ஃபோன் வாங்கணும். வாங்கினா தான் முடியும். ஃபோன் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடிய மாட்டுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye friends.